மலச்சிக்கல்ன்றது இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இதனால மன உளைச்சலுக்கே நிறைய ஆளாயிடுறாங்க. எனக்கு 2 நாளாக மோஷன் வரல, 4 நாள் ஆகுது. மைண்ட் லெவல்லையும் அது ரொம்ப அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகுது.
நம்ம ஊர் சாப்பாடு நம்ம விட்டுட்டு வெளியூர் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சோமோ அப்பவே நமக்கு வந்து இந்த மலச்சிக்கல் வந்து எல்லாமே வர ஆரம்பிச்சிச்சு. சவுத் இந்தியா எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு இருக்கு, கேரளா இருக்கு, பக்கத்து பக்கத்துல இருக்க ஸ்டேட் தான். அங்கேயே ஆனா சாப்பாடு முறைகள்லாம் மாறும். ஒவ்வொருத்தவங்களோட பாடி டைப் is different, ஒவ்வொருத்தவங்களோட டைஜஷன் ப்ராசஸ்ன்றது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஃபுட் டைஜஸ்ட் ஆகலைன்னா அந்த ஃபுட்டை நீங்க அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நீங்க வந்து ரைஸ் சாப்பிடுவீங்க, உங்களுக்கு நார்மலா இருக்கும். இதுவே உங்க அப்பாவா இருப்பாரு, அவருக்கு ரைஸ் சாப்பிட்டாருன்னா அவருக்கு கான்ஸ்டிபேஷன் ஆகும். நார்மலா மோஷன் போனா brown colour is a normal colour. இப்போ பல நாள் போகிறது வந்து நமக்கு அப்படியே டார்க்கிஷ் ப்ரௌன் ஆகும். அப்படியே அது டார்க் ஒரு பிளாக் கலர்ல வரதுலாம் வந்து பல வருஷங்களா அவங்க உடம்புக்குள்ள தங்கியிருக்க டாக்ஸின். கோலன் ஹைட்ரோதெரப்பில வந்து we are going to use a machine to insert water into your colon where the water will reach your whole of the large intestine. So இங்க வந்து நம்ம மோஸ்டா வந்து இந்த இடத்துலலாம் இருக்கிற கழிவுகள் எல்லாமே வந்து ஸோ இது பண்ணும்போது இந்த this water, as you can see, இந்த இன்னொரு லேயர்ஸ்லாம் இருக்கிற இந்த எல்லாத்தையுமே போய் அடிச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு வெளியே கொண்டு வரோம்.
ஹாய் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல். யாரை கேட்டாலும் இந்த ப்ராப்ளம் இருக்குது, சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும். ஒரு நாளைக்கு ஆக்சுவலாக எத்தனை வாட்டி டாக்டர் மோஷன் வரணும் நார்மலாக? ஏன்னா அது ஏஜ் ரிலேட்டடாக மாறுமா அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குது. மலச்சிக்கல்ன்றது இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இதனால மன உளைச்சலுக்கே நிறைய ஆளாயிடுறாங்க. எனக்கு 2 நாளாக மோஷன் வரல, 4 நாள் ஆகுது. மைண்ட் லெவல்லையும் அது ரொம்ப அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகுது. அதனால அவங்க நார்மலான லைஃப் ஸ்டைலே அவங்க மேனேஜ் பண்ண முடியல. அதனாலேயே ரொம்ப டென்ஷன் அந்த மாதிரியெல்லாம் ப்ராப்ளம்லாம் வருது. ஆக்சுவலாக மலச்சிக்கல் எதனால வருது டாக்டர்?
ஸோ பேசிக்காக கான்ஸ்டிபேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன குழந்தையில இருந்து வயசானவங்களுக்கு வரைக்கும் வரும். ஸோ மோஸ்ட்டாக மேஜராக இந்த கான்ஸ்டிபேஷன் வந்து அமெரிக்கன் கண்ட்ரியில் ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சு. ஸோ நம்ம ஊருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் டயட், அதாவது நம்ம ஊர் சாப்பாடு முறைக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் வர தேவையில்லை. இப்போ இருக்க நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்ச்னால, சாப்பாடு முறைகள் மாற்றம்னால, ப்ளஸ் அமெரிக்கன் ஃபுட்ஸ்லாம் நிறைய நம்ம இப்போ சாப்பிட்றதுனால தான் நமக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ஒரு மேஜராக வந்தது காரணமே. ஸோ நார்மலாக வந்து நம்ம ஒரு நாளுக்கு வந்து ஒரு ஹெல்த்தி ஹியூமன் பீங்காக 1 டைம்லேருந்து 2 டைம்ஸ் மோஷன் போகிறது நார்மல். 3 டைம்ஸ் வரைக்கும் நீங்கள் தாராளமாக போகலாம். நம்ம செடென்ட்ரி லைஃப் ஸ்டைலில் நம்ம போயிட்டோம்னாலே நமக்கு வந்து மலச்சிக்கல்ன்றது கண்டிப்பாக வரதா செய்யும். அதில் மேஜர் ரொம்ப ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன, நீங்கள் சாப்பிட்ற முறைகள் தான். நம்ம ஊர் சாப்பாடு நம்ம விட்டுட்டு வெளியூர் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சோமோ அப்போவே நமக்கு வந்து இந்த மலச்சிக்கல் வந்து எல்லாமே வர ஆரம்பிச்சிச்சு, சரிங்களா? இப்போ நீங்கள் இந்தியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா it's large country. இப்போ நீங்கள் நம்ம சவுத் இந்தியாவில் சாப்பிட்றது வந்து நார்த் இந்தியாவில் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஊர் கிளைமேட் வேற, அந்த ஊர் வெதர் கண்டிஷன் வேற, அங்க இருக்க மக்கள் வேலை செய்யற வேலைகள் வேற, அந்த இடம் பொருள் ஏவலுக்கு ஏத்த மாதிரி எல்லாருமே வந்து உணவு முறைகளும் மாறும். இப்போ தமிழ்நாடே எடுத்துக்க, மீன் இப்போ நீங்க சவுத் இந்தியா எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு இருக்கு, கேரளா இருக்கு, பக்கத்து பக்கத்துல இருக்க ஸ்டேட் தான். அங்கேயே ஆனா சாப்பாடு முறைகள்லாம் மாறும். நீங்க தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே நார்த் தமிழ்நாடு, கிருஷ்ணகிரி, சென்னை சைட்லாம் வந்தீங்கன்னா நம்மளோட இங்க இருக்க சாப்பாடு முறைகள் வேற ஆகும். இதுவே நீங்க டவுன் சவுத் கீழே திருநெல்வேலி பக்கம்லாம் போனீங்கன்னா அவங்களோட உணவு முறைகளே வேறையா இருக்கும். அந்தந்த ரீஜன்ல என்ன நல்லது, நான் இந்த ரீஜன்ல இருக்கோம், இங்க எனக்கு வந்து மவுண்டன் ஹில்லி ரீஜனா இருக்கு, இந்த ஹில்லி ரீஜனுக்கு என்ன உணவு சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லி முன்னோர்கள்லாம் பின்பற்றிட்டு வந்திருப்பாங்கல்ல. சோ இந்த சாப்பாடு முறை எல்லாத்தையுமே நம்ம மறந்துட்டு ஓகே, பீட்சா வேணுமா, பர்கர் வேணுமா, எல்லா இடத்துலயுமே இப்போ அவுட்லெட்ஸ் இருக்கு. சென்னையில என்ன பீட்சா சாப்பிட்றீங்களோ அதே இது நீங்க ஒரு ஊட்டியில போய் சாப்பிட்டாலும் உங்களுக்கு அதே இது கிடைக்கும். இப்போ நீங்க சென்னையில இருக்கீங்க, சென்னையோட கிளைமேட்டே வந்து ரொம்ப ஒரு ஹியூமிடான கிளைமேட், சரிங்களா? இங்க நீங்க சும்மா வெளியே பண்ணியிருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த ஹீட் தெரியும். இப்போ நீங்க ஊட்டியில இருக்கீங்க, அங்க வந்து it's gold climate, சரிங்களா? உங்க டைஜஷன் ப்ராசஸ்ல இருந்து எல்லாமே கம்மியாகும். Because அந்த ஒரு கோல்டு என்விரான்மெண்ட் இருக்கனால. நீங்க அங்க போயிட்டு இங்க சாப்பிடுற உணவை நீங்க அங்க சாப்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க டைஜஷன் ப்ராசஸ் கம்மியாகும். Plus one of the biggest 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 downfall என்னன்னா, நம்ம வந்து டைம் எதுவுமே பார்க்காம நைட்டு 2 மணிக்கு கூட ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம், சரிங்களா? இந்த 2 மணிக்கெல்லாம் உங்க பாடி வந்து படுத்து தூங்க வேண்டிய நேரத்தை நீங்க அதுக்கு உணவு கொடுத்து இதை போய் டைஜஸ்ட் பண்ணணும்னு உங்க உடம்ப சொன்னீங்கன்னா உங்க உடம்பு எப்படி வேலை செய்யும்? Eventually it will lead to other disease and disorders தானே.
நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ 11 o'clock, 12 o'clock midnight food, midnight பிரியாணின்றது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. சோஷியல் மீடியாவில் அதை வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறதே ஒரு கெத்தான விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் திருந்தணும்னா ஒரே வார்த்தையில் மிட் நைட்டில் பிரியாணி சாப்பிடாதீங்க. என்ன அட்வைஸ் சொன்னீங்கன்னா அவங்கள மாறுவாங்க, சேஞ்ச் ஆவாங்க, சேஞ்ச் ஆவாங்க.
ஓகே, I two அக்செப்ட் நீங்க சொல்றது வந்து இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
அது ஒரு தப்பான விஷயம்ன்றதை மாறி நார்மலைஸ் பண்ணிட்டு நம்மளுக்கும் போய் சாப்பிடணுன்ற ஒரு ஆசை வருது நம்ம அதை பார்க்கும்போது.
நார்மலைஸ் பண்ணிட்டாங்க, நமக்கு போய் சாப்பிடணும்.
ஃபர்ஸ்ட்லாம் ஒரு டீனேஜ் யங் ஏஜ் பீப்புள்ஸ் தான் அந்த மாதிரி மிட் நைட்ல போய் சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வயசானவங்களும் அந்த மாதிரி போய் ஃபேமிலி ஃபேமிலியாக குழந்தைங்களோட அந்த டைம்ல 2 மணிக்கெல்லாம் சாப்பிட்றதுன்றது.
நீங்க சொல்றது கரெக்ட் தான். இப்போ இது எல்லாமே ட்ரெண்டிங்ல இருக்கு ஆப்வியஸ்லி. பட் ஆனா இந்த ட்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்க ஒரு நாள் லைக் ஓகே ஃபைன், எனக்கு ஆசையா இருக்கு, நான் 2 மணிக்கு போய் பிரியாணி சாப்பிடணும், அது அந்த அந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தப்புலாம் எதுவுமே இல்லை. ஒரு வாட்டி வேணா போய் சாப்பிடுங்க, தப்பு இல்லை. நான் I'm not someone like என்ன சொல்றது, வாழ்க்கைன்றது எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு தான். பட் வந்து அது ஒரு லைஃப் ஸ்டைலா மாத்திராதீங்க. எனக்கு வந்து வார வாரம் போய் சாப்பிடுறது, வாரத்துல 4 நாள் சாப்பிடுறது, அந்த இதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு ஆசையா இருக்கா, மந்த்லி ஒன்ஸ் நீங்க சும்மா போய் ஃப்ரெண்ட்ஸோட போறீங்களா இல்ல ஃபேமிலியோட போறீங்களா, ஒரு நாள் சாப்பிடுறதுல ஒண்ணுமே ஆகாது. ஆனா அதுவே ஒரு ரொட்டீனா நீங்க ரெகுலரா பண்ணும் போது your life will be in danger. According to normal உங்க ஹெல்த் படி பாத்தீங்கன்னா சன் ரைஸ்ல இருந்து சன் செட் வரைக்கும் நீங்க எதை சாப்பிட்டாலும் உங்க பாடி டைஜஸ்ட் ஆயிடும். இது நார்மல் நேச்சர்ஸ் லா. ஸோ யூஸ்வலா சன் செட்டுக்கு அப்புறமா என்ன ஆகும்னா, அந்த காலத்துல இப்போ இருக்கிற மாதிரி லைட்ஸ்ல எதுவுமே இருக்காது. ஸோ உங்க body will automatically secrete melatonin ஒரு ஹார்மோன் செக்ரீட் ஆயிடும். இது வந்து உங்களுக்கு தூக்கம் கொடுக்கும். இது நம்ம தூங்க ஆரம்பிச்ச உடனே உங்க பாடி வந்து அதோட வேலையை செய்ய ஆரம்பிக்கும். போய் உங்க டைஜஷன் ப்ராசஸா இருக்கட்டும், உங்க மலம் கழிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே போயிட்டு அந்த நியூட்ரியன்ஸ், நீங்க காலையில இருந்து பண்ண உழைச்ச உழைப்பு, உங்க பாடியில தேவையில்லாத யூரின், இது எல்லாமே வந்து செக்ரீட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம யூஸ்வலி இப்போ டிராஸ்டிக்கா லைஃப் சேஞ்ச் பண்ணணும்னா முடியாது. இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலே பாத்தீங்கன்னா நைட் 9 மணிக்கு மேலதான் எல்லாருக்குமே லைஃப் ஆரம்பிக்குதுன்ற அந்த அளவுக்கு வந்துருச்சு. பட் உங்களால முடிஞ்ச அளவுக்கு டின்னரா இருக்கட்டும், try to have it by 7 o'clock, 7:30 is maximum. ஒரு 7:30க்கு மேல, ஒரு 8 o'clock மேல நீங்க எதுவுமே ஒரு ஹெவி ஃபுட் நீங்க சாப்பிடுறது வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒகேஷனலி லைக் ஒரு நாள் இந்த மிட் நைட்ல நீங்க சாப்பிடுற ஆசையா இருக்குன்னா போய் சாப்பிடலாம், தப்பு இல்லை. அதுக்கு நீங்க ரொம்ப உங்களை வந்து நான் பண்றது தப்பு ஒரு கில்ட் ஸ்டேட்டுக்குலாம் நீங்க போக தேவையில்ல.
இப்போ நான் கரெக்டாக நான் சாப்பிட்றேன் மேம், கரெக்டாக தண்ணி குடிக்கிறேன், சீக்கிரமாக நான் படுத்து தூங்குறேன், ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை, எந்த டிப்ரெஷனும் இல்லை. எனக்கு கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்குது, வருது, அதுக்கு என்ன ரீசன் மேம்?
ஸோ கான்ஸ்டிபேஷன் நம்ம பார்த்தோம்னாலே நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்றீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. இப்போ நம்ம கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்றவங்க இருந்தால் கூட நம்ம சாப்பிட்ற உணவுன்னு இருக்குது, அந்த உணவு முறைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் சாப்பிட்றேன்னு சொல்றீங்க, நீங்கள் வந்து சாப்பிட்ற ஐட்டம்ஸ் தான் சப்பாத்தியாக இருக்கலாம், இல்லைனா வந்து ரொம்ப ஒரு ட்ரை ஐட்டமாக இருக்கலாம். ஸோ இதெல்லாமே என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் சாதாரண ரைஸ் ஐட்டம் எடுத்தால் கூட சில பேருக்கு வந்து இந்த ரைஸ் டைஜஷன் ஆகிறதே வந்து சில பேருக்கு வந்து கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட பாடி டைப் is different, ஒவ்வொருத்தவங்களோட டைஜஷன் ப்ராசஸ்ன்றது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஃபுட் டைஜஸ்ட் ஆகலைன்னா அந்த ஃபுட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நீங்க வந்து ரைஸ் சாப்பிடுவீங்க, உங்களுக்கு நார்மலா இருக்கும். இதுவே உங்க அப்பாவா இருப்பாரு, அவருக்கு ரைஸ் சாப்பிட்டாருன்னா அவருக்கு கான்ஸ்டிபேஷன் ஆகும். ஸோ ஒரே ஃபேமிலிலே வந்து இந்த டிஃபரன்ஸ்லாம் இருக்கும். First you should know your body type. உங்க பாடிக்கு இது செட் ஆகுது, இது செட் ஆகல. நீங்க தான் உங்க உடம்புக்கு டாக்டர். நான் முன்னாடியே எப்பவுமே சொல்றது தான். ஸோ உங்களுக்கு என்னென்ன ஒத்துக்கும் என்னென்ன ஒத்துக்காதுன்னு வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபுட்டை வந்து நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு பிரியாணி வந்து உயிர்னு சொல்லுவாங்க, பட் சில பேருக்கு பிரியாணி சாப்பிட்டாலே வந்துட்டு they'll have this constipation, அஜீர்ணம், ரீகர்ஜிடேஷன்லாம் சொல்லுவோம் நம்ம. இதெல்லாமே நடக்கும். ஸோ உங்களுக்கு அப்படி பிடிச்சிருக்கு, என்னால இது பண்ண முடியலன்னா try to control it. First step வந்து அந்த கிரேவிங்கை கண்ட்ரோல் பண்ணுங்க and slowly start changing your diet. இந்த ஜங்க் இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு கிளீன் டயட்டுக்கு வாங்க. கிளீன் டயட் நான் சொல்றது வந்து ஜூஸ் குடிச்சிட்டோ அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்க ரைஸ் சாப்பிட்றீங்களா, ரைஸ்ல மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புக்கு பதிலாக கீரை ஊத்தி சாப்பிடுங்க, இதுக்கு பதிலாக ரசம் ஊத்தி சாப்பிடுங்க. இல்ல நான் நான்வெஜ் இன்க்ளூட் பண்ணனாலே கூட நீங்க மட்டன் குழம்பு வைக்கிற முறையும் இருக்குது, சரிங்களா? நீங்க வந்து அது நிறைய ஸ்பைசஸ் போட்டு நிறைய அந்த வாசனை பொருட்கள்லாம் போட்டு பண்றதை விட மட்டன் வந்து ஒரு சூப்பா வச்சு அது ஹெல்த்தி. ஸோ நீங்க குக் பண்ற விதத்திலேயே வந்துட்டு நிறைய விதம் இருக்கு. நீங்க ஆட் பண்ற ஒரு ஒரு மசாலா பொடியில இருந்து எல்லாமே உங்க ஹெல்த்தை இம்பாக்ட் பண்ணும். ஸோ நீங்க ஓவராலா நீங்க சேஞ்ச் பண்ணணும் உங்க டயட் மொத்தமா. அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த ஒரு கான்ஸ்டிபேஷன்ன்றதை வந்துட்டு நீங்க ஏன் வந்துச்சு, ஏன் எனக்கு இருக்குதுன்னு சொல்லி நீங்க இது பண்ணலாம்.
மலச்சிக்கல் டைமில் நம்ம போகிற ஸ்டூல் கலரோ அந்த லிக்விடாக வருதா சாலிடாக வருதா அதுன்றதை பொறுத்து அது என்ன ப்ராப்ளம் நம்மளால் ஃபைண்ட் பண்ண முடியுங்களா?
கண்டிப்பா பண்ண முடியும். ஸோ மோஸ்டா அந்த கலர் சேஞ்சஸ்ல நமக்கு தெரிய வரும். நார்மலா இப்போ நீங்க சாப்பிடுறீங்க, ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஒரு 500 கிராம்ஸ் ஆஃப் ஃபுட் நீங்க சாப்பிடுறீங்க. இந்த 500 கிராம்ஸ் ஆஃப் ஃபுட்டை வந்து உங்க டைஜஷன் ஆகி கீழே மலமா போகும்போது ஒரு 200 கிராம்ஸ் இல்லைன்னா 300 கிராம்ஸ் கீழே மலமா போகும். அதுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ்லாம் உங்க வயிற்று, அது உங்க body is way more intelligent than you think. So அதை எடுத்துக்கிட்டு அங்க கீழே போகும். ஆனா நம்ம கவனிக்கிறோமா, நம்ம சாப்பிட்ட அளவுக்கு உணவு கீழே போகுதான்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்க மாட்டோம். மோஸ்ட் ஆஃப் the people வந்து they don't really போனோமா okay I want to clear this ஸ்டஃப்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டே இருப்போம். நம்ம சில பேர் சொல்லுவாங்கல்ல, நான் இன்னைக்கு வந்து 2 பேர் சாப்பிட்டதை நான் ஒரே ஆளா சாப்பிட்டேன்னு. நீங்க சாப்பிட்டீங்க, ஓகே, அந்த அளவுக்கு கீழே போச்சா உங்களுக்கு, மலமா கீழே போச்சா இல்ல வயிற்றுக்குள்ளே தங்கி இருக்கா? இந்த மாதிரி வயிற்றுக்குள்ள தங்கும் போதுதான் வந்து உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன்ன்றது வந்து இந்த ரூட் காஸ் ஆரம்பிக்குது. இது உங்க உடம்புல தங்க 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 ஒரு நாள் தங்கினா பரவாயில்ல, 2 நாள் தங்கினா பரவாயில்ல, இதெல்லாம் வந்து பல வருஷங்களா உங்க உடம்புல தங்கும் போது நீங்க சொன்ன மாதிரி இந்த கலர் சேஞ்ச் ஆகும். நார்மலா மோஷன் போனா brown colour is a normal colour. இப்போ பல நாள் போகிறது வந்து நமக்கு அப்படியே டார்க்கிஷ் பிரவுன் ஆகும், அப்படியே அது டார்க் ஒரு பிளாக் கலர்ல வரதுலாம் வந்து பல வருஷங்களா உங்க உடம்புக்குள்ள தங்கியிருக்க டாக்ஸின். இப்போ சில பேர்லாம் இந்த மயோனீஸ் இதெல்லாம் சாப்பிட்றாங்கல்ல, சப்பாத்தில இந்த ஷவார்மா இதெல்லாம். ஸோ இதெல்லாம் என்ன பண்ணணும்னா இது எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ஸோ இது என்ன ஆகும்னா நம்ம நினைச்சிருப்போம் இதெல்லாமே கீழே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு, ஆனா இதெல்லாமே போய் உங்களோட கோலன் இன்டெஸ்டைன் வால்குள்ள வந்து இப்படி சைட்ல ஒட்டும். ஸோ இது ஒட்டுறதுலாம் வந்து இப்போ நீங்க உள்ள மோஷன் போகுது, இது வெளியே வரணும்னா இந்த கேப்பை தாண்டி தான் வரணும். இந்த கேப்குள்ளேயே சைட்ல கோலன் வால்ல ஒட்டிருக்கும். ஸோ நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா அந்த பிளாக் கலர்லாம். ஸோ இந்த மாதிரி ஒட்டி இருக்கிறது எல்லாமே ஒரு பீரியட் ஆஃப் 6 months 1 இயருக்கு மேலலாம் இருக்கிறது வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். ஏன்னா it's toxins. இப்போ நம்ம ஒரு பொருளை வந்து இதுல போடுறோம்னா என்ன ஆகும், மக்கி போகும்ல, அதே தான் அங்க நடக்கும், மக்கி போகும், அழுகி போகும். ஸோ இதெல்லாமே உள்ள தேங்க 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 அன்வான்ட் டாக்ஸின்ஸ் தான் உங்க பாடிக்குள்ள இருக்கும்.
நேச்சுரோபதியில் மலச்சிக்கலுக்கான ட்ரீட்மெண்ட் ஏதாவது இருக்குங்களா டாக்டர்?
ஸோ நேச்சுரோபதியில் வந்து there's an advanced way of treatment called as colon hydrotherapy. So it comes under hydrotherapy treatment where we cleanse the whole of the large intestine through water. Waterன்றது it's a natural ingredient தான். நீங்க வந்து இனிமா கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா வந்து இனிமால நம்ம என்ன பண்ணுவோம்னா வாட்டர் செலுத்தி நம்ம க்ளீன் பண்ணுவோம். அதாவது உங்க ஏனல் கெனால் மூலியமா வாட்டர் உள்ள ஏத்தி அந்த க்ளீன் பண்ணுவோம். இனிமா is self process தானே. ஸோ பண்ணும்போது மோஸ்டா நம்ம ரெக்டம், இதான் நம்ம ரெக்டம்னு சொல்லுவோம். இங்க இருந்து நமக்கு வந்து கீழே மோஷன் போகும். ரெக்டம்ல இருந்து தான் அந்த கலெக்ட் ஆயிட்டு நம்ம மோஸ்டா ரெகுலரா நம்ம மோஷன் போகிறது எல்லாமே இங்க இருந்து கீழே வரதான். ஸோ இனிமா வந்து இது வரைக்கும் தான் எஃபெக்ட். பட் வேற கோலன் ஹைட்ரோதெரப்பில வந்து we are going to use a machine to insert water into your colon where the water will reach your whole of the large intestine. So இங்க வந்து நம்ம மோஸ்டா வந்து இந்த இடத்துலலாம் இருக்கிற கழிவுகள் எல்லாமே வந்து நீங்க ரெகுலரா கான்ஸ்டிபேட்டட் இருக்க பேஷண்ட்ஸ்லாம் வந்து பல வருஷங்களா இருக்கிற இதுதான் இருக்கும், சரிங்களா? ஸோ இது பண்ணும்போது இந்த this water as you can see இந்த இன்னொரு லேயர்ஸ்லாம் இருக்கிற இந்த எல்லாத்தையுமே போய் அடிச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு வெளியே கொண்டு வரும். So it is one of the most advanced way of hydrotherapy treatments.
Okay ma'am, இந்த Colon hydrotherapy இப்போ இந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு தான் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா?
So preferably we give this treatment late teensல இருந்து ஒரு geriatric patients most, அதாவது பெட் ரிடனாக இருக்க பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே கொடுப்போம். பட் அகேன் ஹெல்த் கண்டிஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு தான் கொடுப்போம். கிட்ஸுக்கு மோஸ்ட்டாக will avoid because கிட்ஸுக்கு they are healthy only. அவங்க கொஞ்சம் கீழே குனிஞ்சு எழுந்து எக்ஸசைஸ் பண்ணாங்கன்னா they'll be all right. Most of geriatric பேஷண்ட்ஸ்லாம் bed written patients அவங்களுக்குலாம் வந்துட்டு பல வருஷங்களா they won't even motion, monthly once motion போகிற ஆள் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்துட்டு அவங்களோட டிசீஸ் கண்டிஷன்ஸ் இல்லைனா அவங்க பாடி ஹெல்த் பொறுத்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கொடுப்போம். மற்றபடி normal human beings everyone can do.
Colon ஹைட்ரோதெரப்பினால side effects ஏதாவது வருங்களா மேம்?
Colon ஹைட்ரோதெரபினால எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸ் எதுவுமே வராது because we are just inserting water into your colon, சரிங்களா? Water is a natural ingredient as I mentioned already. So it just helps to cleanse the colon. அதாவது இப்போ இந்த இடத்துலலாம் போய் கட்டி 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 கட்டியா இதுவா இருக்கும், சரிங்களா? இந்த கட்டி கட்டியா இருக்கிறத வந்துட்டு நம்ம நீங்க என்ன பண்ணா வெளியே வரும். ஸோ தண்ணி மூலியமா நம்ம இது பண்ணி அந்த ஒரு அங்க கட்டி ட்ரையா இருக்கிறத வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சு ஒரு லிக்விட் நம்ம, அதாவது தண்ணின்றது வந்து சப்போர்ட் மாதிரி உள்ள போய் அந்த கழிவுகள் எல்லாத்தையுமே அடிச்சுட்டு வெளியே வரதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு.
இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுக்கும்? அதுக்கப்புறம் பேஷண்ட் எப்படி நார்மலாக அவங்க லைஃப் ஸ்டைலை லீட் பண்ணலாமா?
Colon hydrotherapy பண்றதுக்கு வந்து ஒரு 30 மினிட்ஸ் இருந்து 45 மினிட்ஸ் கண்டிப்பா போதும். இல்ல உங்க உடம்புல நிறைய கழிவுகள் தங்கி இருக்குன்னா கூட வந்து இந்த கோலன் ட்ரீட்மெண்ட் பண்ணும் போதே you will be seeing உங்க பாடிக்குள்ள இருந்து எவ்வளவு மலம் வெளியே போகுது, என்ன கலர்ல போகுது, உள்ள கேஸ் வெளியே வருதா, எல்லாம் வருதுன்னு உங்களுக்கு அந்த பைப்ல போகும்போது உங்களுக்கே தெரியும் அது என்னென்ன கலர்ல போகுதுன்னு சொல்லிட்டு. நார்மலா காலையில வந்தாங்கன்னா நீங்க பண்ணிட்டு you'll be normal. Just fact that like you'll be little tired. ஏன்னா உங்க உடம்புக்குள்ள இருக்க அவ்வளோ கழிவுகளை நம்ம வெளியே எடுக்கும் போது உங்க உடம்புல இருக்க எனர்ஜி கம்மியாக தான் ஆகும். You'll be normal only. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா you'll be normal. மற்றபடி you can when you start eating food and all it will be normal.
இப்போ இந்த தெரப்பி பார்த்தீங்கன்னா மந்த்லி ட்வைஸ் ஆர் மந்த்லி ஒன்ஸ்ன்ற மாதிரி ஏதாவது ஒரு டைம் டியூரேஷனில் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா?
Actually, colon hydrotherapy, most preferably if you are very healthy, I have a very proper good lifestyle கூட வந்து நார்மலாகவே இப்போ நம்ம ரெகுலராக மோஷன் போகிறவங்களா இருந்தால் கூட வந்து நமக்கு இந்த கழிவுகள் சேரதா செய்யும். ஸோ அந்த மாதிரி இருக்க பீப்புளெலாம் வந்து 6 months once இல்லை 3 months once according to your preference நீங்கள் பண்ணலாம். இல்லை எனக்கு கான்ஸ்டிபேஷன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு body is like this only, என்னோட லைஃப் ஸ்டைல் மாற்ற முடியாது, எனக்கு வந்து நைட் ஷிஃப்டாக இருக்குது, எனக்கு வந்து ஒர்க் ஸ்கெடியூல் மாற்ற முடியாது, என்விரான்மெண்டல் ஸ்கெடியூல் மாற்ற முடியாதுன்னா, இல்லை எனக்கு ரெகுலராக கான்ஸ்டிபேஷன் வந்துட்டே இருக்குது, என்னால் சாப்பாடுல வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த மாதிரி இருக்கவங்கலாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா monthly twice depending upon your body type. ஏன்னா எல்லா பெர்ஸ்பெக்டிவுமே பார்க்கணும். பார்த்துட்டு அந்த மாதிரி ஏற்ற பேஷண்ட்ஸ்க்கு it will differ from person to person.
Colon hydrotherapy treatment பண்ணிட்டேன் மேம், இதுக்கப்புறம் எனக்கு வந்து மலச்சிக்கல் 100% இருக்கவே இருக்காது அப்படின்னு ஷூராக சொல்ல முடியுங்களா?
Colon hydrotherapy again நான் சொல்கிறேன், இது வந்து ஒரு 45 minutes பண்ணுற ஒரு ட்ரீட்மெண்ட் தான். இது பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் தான் உங்களுக்கு டாக்டர். நாங்கள் எங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு நான் பண்ணதே தான் திருப்பியும் பண்ண போகிறேன், நான் சாப்பிட்ட பீட்சா பர்கர் தான் சாப்பிட போகிறேன், சாப்பாடுல கண்ட்ரோலே இருக்காதுன்னு சொன்னீங்கன்னா இப்போ நம்ம எப்படி சொல்றது, இப்போ நம்ம ஒரு வீடை பெருக்கிறோம், திருப்பியும் வீட்டுக்குள்ள குப்பை வரதானே செய்யும். நீங்கள் அதை ரெகுலராக தினம் பெருக்க பெருக்க தான் வந்து க்ளீனாக இருக்கும். இல்லை நான் வந்து ஒரு வாட்டிக்கு பெருக்கிட்டு நான் ஒரு மாதத்துக்கு நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொன்னால் குப்பை சேரதானே செய்யும். அதே தான் நீங்கள் ப்ராப்பராக அதை ரெகுலராக என்ன சொல்றது டயட்ல நீங்கள் க்ளீன் டயட் உங்க லைஃப் ஸ்டைலை மாற்றி ப்ராப்பராக டயட் நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்க பாடி ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ எல்லாமே உங்க கையில தான் இருக்கு.
நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா Colon hydrotherapy பண்ணால் மலச்சிக்கல்ல இருந்து அதுக்கப்புறம் இருக்க லைஃப் ஸ்டைலை பொறுத்து அது க்யூர் ஆகுமா இல்லையான்றதை பொறுத்து மாறும், பர்சன் டு பர்சன் மாறும்னு சொல்கிறீங்க. கடுக்காயோ மோஷன் போகிறதுக்கான டேப்லெட்ஸோ இதெல்லாம் எடுக்காம நேச்சுரலாக மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு இந்த கோலன் தெரப்பி பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடியன்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you doctor.
Thank you so much.